மடப்புறத்துக்காரி, வெக்காளி.
ஆ மடப்புறத்து காளி, வெக்காளி, ஐ மீன் வக்ரகாளி. காளின்னு வந்தாலே வந்து கனி தான். அவங்க கழுத்துல பெருசா மாலை பெரிய அளவுல தொண்ணூறு பழம் கொண்டது, நூத்தி எட்டு பழம் கொண்டது, இரநூ ஐநூறு பழம் கொண்டது, பெரிய மாலை கனியில போட்டிருப்பாங்க.
ம்.
அது ஏன் பண்றாங்க? ம்.
வீட்டுல வந்து உயிர் பலி இருக்கா, உயிர்கண்டம் இருக்கா, உடனே போவாங்க. ஒரு எலுமிச்சம்பழ மாலை எடுத்து அதுலயே வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஊசி வச்சு சொருவிடுறாங்க.
ம்.
அந்த கனிக்கு உயிரே இல்லாம நம்ம மாலையா போடுறோம். அதை நல்லா நூல்ல கட்டி நூத்தி எட்டு மாலையா செஞ்சு போட்டு பாருங்க, அதோட ரிசல்ட் வேற. என் வம்சத்துல எல்லாம் தொடர்ந்து ஆண் குழந்தையாவே இருக்கு, என் வம்சத்துல எல்லாம் பெண் குழந்தையா, என் வம்சத்துல யாருக்காவது ஒருத்தர் குழந்தை இல்லாம போயிடுது, ஒருத்தர் கல்யாணம் இல்லாம போயிடுது, தொழில் தொட்டதெல்லாம் நஷ்டத்துல போயிடுது, அவங்க தாத்தா ரெண்டு கோடி இழந்துட்டாரு, இப்ப இவனும் அதே மாதிரி இழந்து நிக்கிறான், தொடர்ந்து ஒரு கர்மா வருது பாத்தீங்களா. அதை நிவர்த்தி பண்றதுக்கு இப்ப நீங்க காளி உக்கிரமான தெய்வங்கள்லாம் வந்து மண்டை ஓட்ட மாலையா போட்டிருப்பாங்க.
ம்.
நான் இத்தனை பேரை உனக்கு காவு கொடுக்குறேன்ட்டு இருபத்தோரு மாலை எலுமிச்சம்பழம் மாலை, நூத்தி எட்டு மாலை, எண்பத்தி ஒரு மாலை அப்படின்னு சொல்லி கணக்குகள் இருக்கு.
ம்.
இந்த எலுமிச்சம்பழ கனி மாலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கனிக்கும் ஒவ்வொரு உயிர்.
எந்த கனி அந்த கனியில வந்து ஊசி ஊசி போட ஊசி வச்சு குத்தக்கூடாது, கட்டி தான் போடணும்.
ஆஹ் ஆஹ் கட்டி தான் போடணும்.
ஓகே.
அது போட்டு பாருங்க.
இல்ல இந்த கனி மட்டுமா, இல்ல எந்த கனியா இருந்தாலுமே கட்டி தான் போடணுமா?
எந்த கனியா இருந்தாலும் இறைவனுக்கு நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னா, தீபம் ஏத்த போறீங்கன்னா அங்க போய் தான் கட் பண்ணணும்.
ம்.
வீட்லயே ரெடி பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போக கூடாது, வீட்டுல செய்யக்கூடாது.
நிறைய கோ இடங்கள்ல துர்க்கை amman, குறிப்பா துர்க்கை amman கிட்ட பார்த்தா வந்து நல்லா கோலம் போட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதை திருப்பி ஆஹ் திரி போட்டு தீபம் போடுவாங்க.
உம்
ஏன் எலுமிச்சம்பழத்துல தீபம் போடுறாங்க? கனி அதிகமா கனி எடுத்துட்டு போனாலே அம்மன்கள் பார்த்தா அம்மன்களுக்கு விளக்கு போட்டாலே வந்து கனி எலுமிச்சை கனியில தான் போடுறாங்க. ஏன் அது பண்றாங்க?
எலுமிச்சை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ராஜகனிங்க.
ம்.
ஒருத்தரை தீர்த்து கட்டத்துக்கும் எலுமிச்சம்பழம் போதும், ஒருத்தரை வாழ வைக்கிறதுக்கும் எலுமிச்சம்பழம் போதும்.
ம்.
நீங்க எங்கேயாவது போங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, தலையை சுத்தி அம்மா சூலத்துல குத்திட்டு வான்னு சொல்லுவாங்க, உடனே அது ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
அதே போல ரொம்ப பாதிப்பா இருக்கு, ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா உடனே எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாமிக்கு போடுன்னுவாங்க, போட்ட உடனே பாதுகாப்பு கிடைக்கும்.
ம்.
அதே போலதான் துர்கை.
ம்.
துர்கை வந்து பாத்தீங்கன்னா நல்ல உக்கரமா, துர்கையில ரெண்டு துர்கை இருக்காங்க.
ம். ம்.
ஒண்ணு தாமரை மேல நிக்கிற துர்கை இருப்பாங்க, ஒருத்தர் எருமை மேல நிப்பாங்க.
ம்.
எருமை மாடு மேல நிக்கிறது வந்து விஷ்ணு துர்கை. இந்த தாமரை மேல இருக்கிற துர்கைக்கு தான் இந்த தீபங்கள் ஏத்துவாங்க. விஷ்ணு துர்கைக்கு இந்த வழிபாடுகள் கிடையாது. விஷ்ணு துர்கை சாதாரணமான ஒரு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சாலே சக்சஸ் கிடைக்கும்.
ம்.
ஸோ யம பயம் இருக்கக்கூடியவங்க பிரச்சனைகள் அது அந்த சைடு. இந்த வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வழக்கு, ரொம்ப ஐயோ தொடர்ந்து இருக்கு, தொடர்ந்து என் வம்சத்துல எல்லாம் தொடர்ந்து ஆண் குழந்தையாவே இருக்கு, என் வம்சத்துல எல்லாம் பெண் குழந்தையா, என் வம்சத்துல யாருக்காவது ஒருத்தர் குழந்தை இல்லாம போயிடுது, ஒருத்தர் கல்யாணம் இல்லாம போயிடுது, தொழில் தொட்டதெல்லாம் நஷ்டத்துல போயிடுது, அவங்க தாத்தா ரெண்டு கோடி இழந்துட்டாரு, இப்ப இவனும் அதே மாதிரி இழந்து நிக்கிறான்.
ம்.
தொடர்ந்து ஒரு கர்மா வருது பாத்தீங்களா? அதை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த ச துர்கை, துர்கைக்கு உரிய நேரம் பாத்தீங்கன்னா ராகு காலம்.
ம்.
அதுலயும் வந்து ம ஒவ்வொரு நாள் ராகு காலத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு.
ம்.
இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலம் தான் துர்கைக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பீங்க. மங்கள காரியங்கள், திருமண தடையா, கணவர் மனைவி பிரச்சனையா, செவ்வாய்க்கிழமை போய் தீபம் போடுங்க.
ம்.
டாக்குமெண்ட் பிரச்சனையா, சொத்து பிரச்சனையா, புதன்கிழமை போய் தீபம் போடுங்க. கல்யாண பிரச்சனையா, கல்யாணமே ஆகல பிரச்சனை, வெள்ளிக்கிழமை போய் ராகு காலத்துல தீபம் போடுங்க. கர்மா பிரச்சனையா, வீட்டுல வந்து குழந்தைங்க எல்லாம் நோய்வாய்ப்பட்டே இருக்கு, பிறக்கிற அபார்ஷன் ஆயிட்டே இருக்கு, கர்மா எந்த வழி கர்மா, சனிக்கிழமை ராகு காலத்துல போய் தீபம் போடுங்க.
ம்.
துர்கைக்கு ஏழு நாளும் தீபம் போடலாம், ஆனா ஏழு நாளுக்கும் ஏழு பலன் இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா துர்கைக்கு தீபம் ஏத்துறதுக்கான விஷயங்கள் வந்து மண்ணகல் கிடையாது, எலுமிச்சம்பழம், ராஜகனி சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், ஒன்பது எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும்.
ம். ம். ம்.
அதை கட் பண்ணி பிழிஞ்சு அந்த சாறை வந்து பிழிஞ்சு கீழே ஊத்திடுறாங்க. சூளத்துக்கு கீழே தான் அதை ஊத்தணும்.
ம்.
அதை ஊத்திட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை திருப்பிட்டீங்கன்னா பதினெட்டு கப்பு வந்துடும்.
ம்.
பதினெட்டு தீபங்கள் தான் எலுமிச்சை துர்கைக்கு உண்டான அளவு.
ம்.
எலுமிச்சை இதுல வந்து நல்லெண்ணெயை ஊத்தி ப பஞ்சு திரி இல்லைனாக்கா இது வா வாழைத்தண்டு திரி இதை போட்டு, வாழைத்தண்டு திரி வந்து பார்த்தீங்கன்னா வம்சாவளி பிரச்சனையை தீக்குங்க.
ம். ம்.
இந்த வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி துர்கையை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது அதுக்கு கணக்கு இருக்கு. ஒன்பது வாரம் இருக்கு, ஐந்து வாரம் இருக்கு, இருபத்தோரு வாரம் இருக்கு.
ம்.
நீங்க மூணாவது வாரத்துல இருந்து அதோட ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
தீர்க்க முடியாத தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு துர்கைக்கு இந்த ராஜகனி, அதாவது எலுமிச்சம்பழம் கிடையாது பேரு, ராஜகனியை பலி கொடுத்து தீபம் ஏத்துறது வெற்றியை கொடுக்கும்.
ஆ, சில கோவில் ஐ மீன் சில கோவில்லலாம் பார்த்தா வந்துட்டு ஐ மீன் ராஜகனி நீங்க சொல்ற அந்த எலுமிச்சம்பழத்திலே மாலை எல்லாம் பெருசு பெருசா, காளி கோயில் முக்கியமா காளியம்மன் இருக்கிறது, ஆஹ் மடப்புர காளி, ஐ மீன் மடப்புரத்து காளி, வெக்காளி, ஐ மீன் வக்ரகாளி.
உம் கடப்புறத்துக்காரி வெக்காளி,
காளின்னு வந்தாலே வந்து கனி தான். அவங்க கழுத்துல பெருசா மாலை பெரிய அளவுல தொண்ணூறு பழம் கொண்டது, நூத்தி எட்டு பழம் கொண்டது, இரநூ ஐநூறு பழம் கொண்டது, பெரிய மாலை கனியில போட்டிருப்பாங்க.
உம்
அதை ஏன் பண்றாங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன ராஜகனின்றது ஒரு உயிருக்கு சமம், சரிங்களா?
ம்.
இப்ப நீங்க காளி உக்கிரமான தெய்வங்கள்லாம் வந்து மண்டை ஓட்ட மாலையா போட்டிருப்பாங்க.
ம்.
நான் இத்தனை பேரை உனக்கு காவு கொடுக்குறேன்ட்டு இருபத்தோரு மாலை எலுமிச்சம்பழம் மாலை, நூத்தி எட்டு மாலை, எண்பத்தி ஒரு மாலை அப்படின்னு சொல்லி கணக்குகள் இருக்கு.
ம்.
இந்த எலுமிச்சம்பழ கனி மாலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கனிக்கும் ஒவ்வொரு உயிர் நம்ம கொடுக்கறது.
ம்.
வீட்டுல வந்து உயிர் பலி இருக்கா, உயிர்கண்டம் இருக்கா, உடனே போவாங்க ஒரு எலுமிச்சம்பழ மாலை எடுத்து அதுலயே வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஊசி வச்சு சொருவிடுறாங்க.
ம்.
அந்த கனிக்கு உயிரே இல்லாம நம்ம மாலையா போடுறோம்.
அதை நல்லா நூல்ல கட்டி நூத்தி எட்டு மாலையா செஞ்சு போட்டு பாருங்க, அதோட ரிசல்ட் வேற.
ஓ! எந்த கனி அந்த கனியில வந்து ஊசி ஊசி போட ஊசி வச்சு குத்தக்கூடாது.
ஆஹ் ஆஹ்
கட்டி தான் போடணும்.
கட்டி தான் போடணும்.
ஓகே.
அது போட்டு பாருங்க.
இல்ல இந்த கனி மட்டுமா? இல்ல எந்த கனியா இருந்தாலுமே கட்டி தான் போடணுமா?
எந்த கனியா இருந்தாலும் இறைவனுக்கு நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னா, தீபம் ஏத்த போறீங்கன்னா அங்க போய் தான் கட் பண்ணணும்.
ம்.
வீட்லயே ரெடி பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போக கூடாது, வீட்டுல செய்யக்கூடாது.
ம்.
எந்த கனியோட தீபமும் வீட்டில் ஏத்தக்கூடாது.
ம்.
இறைவனுக்காக இறைவனுடைய ஆலயத்துலதான் ஏத்தணும்.
ம்.
அப்ப எலுமிச்சம்பள மாலை நீங்க போட போறீங்களா, அதை வந்து ஊசி குத்திட்டீங்கன்னா இங்கேயே அது செத்து போச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
செத்து போனதை எடுத்துட்டு போய் போட்டு உங்களுக்கு எப்படி உயிர் கிடைக்கும்?
ஓகே.
அதை நல்லா நூல் வச்சு நல்லா கட்டி எடுத்துட்டு போய் மாலை போட்டீங்கன்னா சகல காரியமும் நன்மையா இருக்கும்.
இப்ப ஐ மீன் கோயில் வாசல்லயே வந்துட்டு அ கோர்த்து தான் விக்கிறாங்க.
கோத்து தான் வைக்கிறாங்க.
அப்போ அத வாங்கி தானே போடுறாங்க மக்கள்.
நீங்க ஆத்மார்த்தமா உங்க வேலை சக்சஸ் ஆகணுமா, இப்படி செஞ்சு பாருங்க.
ஒரு மாலையா இல்லைன்னா கூட ஒரு முழு கனிய கொண்டு போய் சாமிக்கு.
உம் ஆஹ் முழு கனி எடுத்துட்டு போய் கூட வச்சுட்டு வரலாம், அதுவே நல்ல விசேஷம்.
ம்.
புட்லூர் amman போங்க, எலுமிச்சம்பழத்தை முழு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு போய் சுத்திட்டு அம்பால வேண்டிட்டு அந்த இடத்துல வச்சா இன்னமும் ஐதீகம்.
ம்.
முந்தி விரிச்சான வந்து விழும்.
ம்.
ஆசீர்வாதம் இல்லைன்னாலும் போய் கோயில மூணு சுத்து சுத்திட்டு வாமா, ஒன்பது சுத்து சுத்திட்டு வா, எந்த தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிரு நிக்குவாங்கன்னு ஆளா வச்சு தள்ளி வைக்கிறாங்க. அந்த வைப்ரேஷன், உங்களுடைய வைப்ரேஷனும் அங்க இருக்கக்கூடிய சக்தியோட வைப்ரேஷனுக்கு ஏத்தபடிதான் அதோட பலன்களே கிடைக்கிறது.
ம்.
இப்பவும் போனீங்கன்னா எவ்வளோ குழந்தை இல்லாதவங்க அங்க போய் நின்னு அந்த முந்தி விரிச்சான அந்த எலுமிச்சம்பழம் வந்து விழுது.
ம்.
இதெல்லாம் உண்மையா கண்ணால பாக்குறது தானே, இது பொய் எதுவும் கிடையாது.
ம். ம். ம்.
அந்த விழுந்த கனியையும் ஒரு வருஷத்துக்குள்ள சீமந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு போட்டுருவாங்க.
ம்.
குழந்தை பிறந்துருச்சுமா இந்த அஞ்சு வகை சாதம்னு எடுத்துட்டு வந்து போட்டுருவாங்க.
ம்.
இதெல்லாம் எந்த இதுல இதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட முடியாது, உண்மைகள் இருக்கு.
ம்.
ஆனா கனிகளாக இருக்கும்போது இறைவன் இடத்துல போய் வெட்டுறதும் இறைவனுக்கு மாலையா போடும்போது கட்டி போடுறதுதான் நல்லது.
கனி மட்டும் கிடையாது. எதுவுமே வந்து கட்டி போடுறது தான். பூ கூட கட்டி போடுறது தான் நல்லது.
ஆமா ஆமா, பூ கட்டி கட்டி தான் போடுவாங்க.
ம். ம்.
ஆதி காலத்துல எல்லாம் வந்து, ஆதி காலம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னா வாழை நார்ல கட்டுவாங்க பூவை.
ம்.
அந்த பூவும் மணந்து அந்த வாழை நாரும் படும்.
நாரும் மணக்கும். ம்.
எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமா இருக்கட்டும், மாங்கல்ய தோஷமா இருக்கட்டும், அந்த வாழை நார்ல பூவை கட்டி இறைவனுக்கு வைக்கிறது அந்த தோ மாங்கல்ய தோஷத்தை பாதுகாத்து கொடுக்கும்.
ம்.
நம்மளே பூ வைக்கிறோம், ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு பயம்புத்திட்டாங்க, என்னன்னு ஒன்னும் இல்லை, வாழை நாரை எடுங்க, உட்கார்ந்து அதுல மல்லிகை பூவை கட்டுங்க, இறைவன் கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி தலையில வைங்க, உங்க மாங்கல்ய தோஷத்தை குறைச்சு கொடுக்கும்.
Okay ma'am.
இதெல்லாம் கண்கூடாக ப்ரூஃப் ஆன விஷயங்கள்.
ம்.